நம்ம சிவகார்த்திகேயனோட லைஃப்பை புரட்டி போட்ட ஒரு திரைப்படம் அப்படின்னா அமரன் திரைப்படத்தை சொல்லலாம். முன்னூத்தி ஐம்பது கோடிக்கு மேல வசூல் பண்ணி அவருக்கு வேற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த ஒரு திரைப்படம் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்குன்னு சொல்லணும். ஏன்னா அமரன் திரைப்படத்துக்கு அப்புறமா சிவகார்த்திகேயனுக்கு நிறைய பாராட்டுக்கள், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கிடைச்சிட்டே வருது. இந்த நிலையில தான் நம்ம சிவகார்த்திகேயன் பாலிவுட்குள்ள போக போறாரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. அதாவது அவரோட ஃபர்ஸ்ட் ஹிந்தி பிலிம்க்கு இவர் தான் தயாரிப்பாளர் அப்படின்ற மாதிரி அவரே சொன்ன ஒரு விஷயத்த வந்துட்டு சிவகார்த்திகேயன் சொல்லியிருக்காரு. யார் அது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம aamir khan தான். aamir khan வந்து சிவகார்த்திகேயன் கிட்ட சொல்லியிருக்காரு, உங்களோட ஃபர்ஸ்ட் ஹிந்தி பிலிம் வந்துட்டு என்னோட தயாரிப்புல தான் வந்துட்டு வெளியாகணும், உங்க முதல் திரைப்படத்தை நான் தான் தயாரிப்பேன், என்னோட தயாரிப்புல தான் அது வந்துட்டு வெளியாக போகுது, நீங்க வேணா பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காரு. அப்ப சிவகார்த்திகேயன் வந்துட்டு ஹிந்திக்குள்ள போக போறாரா அப்படின்னு ரசிகர்கள்லாம் கேட்டுட்டு வராங்க. கூலி படத்தோட சூப்பர் அப்டேட்டு நம்ம தலைவரே கொடுத்துட்டு போயிருக்காரு. லோகேஷ் கனகராஜோட இயக்கத்துல நம்ம தலைவரோட நடிப்புல தான் கூலி திரைப்படம் வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம தலைவர் கூட aamir khan, உபேந்திரா, நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன் இப்படின்னு பலருமே நடிக்கிறாங்க. மல்டி வெர்ஷன்ல வந்துட்டு இந்த ஒரு திரைப்படம் பாத்தீங்கன்னா உருவாகிட்டு வருது. ஸோ இந்த நிலையில தான் இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங்காக நம்ம தலைவர் வந்துட்டு கிளம்பி போயிருக்காரு தாய்லாந்துக்கு. ஸோ தாய்லாந்துக்கு போகும்போது சென்னை விமான நிலையத்துல வச்சுதான் அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்கப்பட்டப்போ எழுபது சதவீத படப்பிடிப்பு வந்து முடிஞ்சாச்சு. அண்ட் அதே சமயம் பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதியில இருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் கூலி படப்பிடிப்பு வந்துட்டு நடக்க போகுது அப்படின்ற அப்டேட்டை பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு நம்ம தலைவர் வந்து போயிருக்காங்க. ஸோ தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாம் ஹாப்பியா இருப்பாங்க. கூடிய சீக்கிரமே வந்துட்டு கூலியோட அடுத்தடுத்த அப்டேட் வந்து கிடைக்க போகுது, எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ யாரெல்லாம் கூலி திரைப்படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தமிழை விட்டு தெலுங்குக்கு நான் ஏன் போனேன் அப்படின்ற காரணத்தை ஸ்ருதிஹாசன் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. முன்னணி நடிகைகள்ல ஒருத்தவங்களாம் வலம் வரவங்க தான் நம்ம நடிகை ஸ்ருதிஹாசன். ஸோ இப்படி இருக்கும்போது தமிழ்ல வந்து எங்கடா ஸ்ருதிஹாசன் அப்படின்னு தேடுற அளவுக்கு மாறி போச்சு. ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போ தமிழ்ல வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை, அவங்க படம் நடிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சாலுமே அவங்க தான் வந்து நடிக்காம இருக்காங்க அப்படின்ற காரணம் வந்து அவங்க சொன்னதுக்கு அப்புறமா தெரிய வந்திருக்கு. இப்பதான் வந்து ரீசெண்ட் டைம்ல கூலி திரைப்படத்துல பாத்தீங்கன்னா நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க சூப்பர் ஸ்டார் கூட. ஸோ இந்த நிலையில தான் ஒரு இன்டர்வியூல வந்து கேள்வி கேட்கப்படுது, எதனால நீங்க தமிழை விட்டு தெலுங்குக்கு போனீங்க அப்படின்னு. நான் எங்க போய் நடிச்சாலுமே நான் தமிழ் பொண்ணு தாங்க, என்னோட தாய் வீடு தமிழ் தான், இருந்தாலும் எனக்கு தமிழ்ல நடிக்க ஆசை இல்லாம எல்லாம் இல்ல, சரியான கதை வந்து அமைய மாட்டேங்குது, நடிக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாம் என்னால நடிக்க முடியாது, நடிச்சா மக்கள் கிட்ட அது போய் சேரணும்ல, ஸோ அதனாலதான் வெயிட் பண்றேன் சரியான கதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிஹாசன் பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க.